பதினான்கு வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்தாரா ட்ரம்ப்? மனித மாமிசம் உண்ணும் அரக்கன். அதிர வைக்கும் தகவல்கள். நிழல் உலகப்போர். உலகை ஆட்டிப்படைக்கும் எப்ஸ்டீன் கோப்புகள். ஒரு கோப்பு குவியல். ஒரு அதிபர். பின்னால் நிற்கும் மறைமுக சக்தி. இது தனிநபர் மோதலில்லை. இது உலக அரசியலின் மறைமுகப் போர். யார் யாரை இயக்குகிறார்கள்? யார் பொம்மை? யார் கயிறு பிடிப்பவர்? வெடித்தது முப்பது லட்சம் பக்க உண்மைகள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி முப்பது அன்று அமெரிக்க நீதித்துறை வெளியிட்ட ஜெப்ரி எப்ஸ்டீன் கோப்புகள் உலக அரசியலில் ஒரு பெரும் வெடிப்பை ஏற்படுத்தியுள்ளன. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த தயாராகி வரும் அதே வேளையில் இந்த ஆவணங்கள் வெளியானது தற்செயலானது அல்ல. ஈரான் போரும் மொசாட் வலையும். ஈரான் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என அதிபர் ட்ரம்ப் நேற்று திட்டவட்டமாக அறிவித்த சில மணி நேரங்களில் இந்த ஆவணங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் விரித்த வலை என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அதிர்ச்சியை உண்டாக்கும் குற்றச்சாட்டுகள். வெளியிடப்பட்டுள்ள நீதிமன்ற ஆவணங்களில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது மிக கொடூரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பதிமூன்று வயது சிறுமியை அவர் துன்புறுத்தியதாகவும், அந்த சிறுமி தற்காப்புக்காக அவரை கடித்தபோது அவர் தாக்கியதாகவும் கூட்டாட்சி ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. மனிதாபிமானமற்ற உண்மைகள். எப்ஸ்டீன் தீவில் சக்தி வாய்ந்த புள்ளிகளுக்கு சிறுமிகளை வைத்து பாலியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அங்கிருந்தவர்களுக்கு மனித மாமிசம் பரிமாறப்பட்டதாக கூறப்படும் அதிர வைக்கும் தகவல்கள் இந்த விசாரணையில் கசிந்துள்ளன. பிளாக்மெயில் அரசியல். எப்ஸ்டீன் வெறும் ஒரு காமுகன் மட்டுமல்ல, அவர் மொசாட்டிற்கு வேலை செய்தவர் என்பது இப்போது உறுதியாகியுள்ளது. உலகத் தலைவர்களை ஹனி டிராப் எனும் பாலியல் வலையில் வீழ்த்துவதன் மூலம் அவர்களை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதே இவர்களின் நோக்கம். இந்த மிரட்டல் உத்தி மூலம் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கையை தீர்மானிக்கும் சக்தியாக மொசாட் உருவெடுத்துள்ளது. ஈரான் ஒரு பலமான எதிரி. ஈரான் இன்று எளிய நாடு அல்ல. அதன் கடற்படை பலம் மற்றும் ஹார்முஸ் ஜலசந்தி மீதான அதன் கட்டுப்பாடு உலக பொருளாதாரத்தையே முடக்கும் வல்லமை கொண்டது. உலக எண்ணெய் விநியோகத்தில் இருபத்து ஐந்து சதவீதம் இந்த வழியாகவே நடக்கிறது. பொம்மை அதிபர் தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பிக்க ட்ரம்ப் இப்போது இஸ்ரேல் விரும்பும் அந்த ஈரான் போரை தொடங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். ஈரான் மீதான போர் என்பது அமெரிக்காவின் சுதந்திரத்திற்காக நடப்பது அல்ல. அது ஒரு நாட்டின் அதிபருடைய இருண்ட ரகசியங்களை கையில் வைத்திருப்பவர்களுக்கு அவர் செய்யும் கைமாறாகும். அமெரிக்க அதிபரே ஒரு பொம்மையாக மாற்றப்பட்டுள்ளார் என்றால் உலக அமைதி எத்தகைய ஆபத்தில் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.